தமிழ் மாதங்களில் சிறப்பு வாய்ந்த மாதம் என்றால் அது தை மாதம். அதிலும் thaipusam நட்சத்திரம் என்றால் சொல்லவே வேண்டாம். தமிழ்நாட்டில் பல முருகன் கோவில்களில் மிக விமரிசையாகவும் கோலாகலமாகவும் இந்த தைப்பூச திருநாள் கொண்டாடப்படுகிறது. ஏன் தைப்பூசத்திற்கு இப்படி ஒரு சிறப்பு? இந்த திருநாள் முருகப்பெருமானுக்குரிய நாளாகவே ஏன் பார்க்கப்படுகிறது? இதற்கான வரலாற்றை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரும் நன்னாளே தைப்பூசமாக கொண்டாடப்படுகிறது. அசுரவதம் செய்வதற்காகவே சிவபெருமான் தன் நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறுமுகனை தோற்றுவித்தார். வீரம், அறிவு, அழகு இவை அனைத்தும் பொருந்தியவர்தான் முருகப்பெருமான். சூரபத்மன் எனும் கொடிய அரக்கனை அழிப்பதற்காகவே தாய் பார்வதி தேவி ஞானவேலை முருகனுக்கு அளித்தார். தாய் பார்வதி முருகப்பெருமானுக்கு ஞானவேல் கொடுத்த நன்னாளே தைப்பூச திருநாளாகும். இந்த விழா மற்ற முருகன் கோவில்களை காட்டிலும் பழனி முருகன் கோவிலில் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. பக்தர்கள் முருகனுக்கு மாலை அணிந்து விரதமிருந்து தைப்பூச நாளில் பழனி முருகப்பெருமானை தரிசிக்கின்றனர். தைப்பூசத்தன்று பக்தர்கள் காவடி எடுத்தும் அலகு குத்தியும் முருகக் கடவுளை தரிசிக்கின்றனர். தைப்பூச நன்னாளில் வேல் வழிபாடு செய்வது மிகுந்த பலன்களை அளிக்கும். எம்பெருமான் முருகப்பெருமான் அவன் தேவ சேனாதிபதி, அதாவது தேவர்களுக்கெல்லாம் சேனாதிபதி ஆவார். அதுபோல தன் பக்தர்களின் சேனாதிபதியாகவும் காவலனாகவும் வேல் கொண்டு குன்றுகளில் நின்ற கோலத்தில் தன் பக்தர்கள் அனைவரையும் காத்து ரட்சிக்கிறார். எனவே தைப்பூச நன்னாளில் நாமும் முருகப்பெருமானை வழிபட்டு அனைத்து நலன்களையும் பெற்றிடுவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புறேன். இன்னும் இது போன்ற இறைவனை பற்றிய தகவல்களை உங்களிடம் பகிர பக்தி பாதை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல்.